தகுதிப்படுத்தும் போது பொறுப்பு வருது. பொறுப்பு வரும்போது அவரை சார்ந்தவருக்கு, ஒரு பையனை உதாரணமா எடுத்துக்கலாம். ஒரு பையன் தன் தகுதியை புரிந்து கொண்டால் அந்த பையன் பொறுப்பா இருக்க பார்க்கறான். அந்த பையன் பொறுப்பான உடனே தன்னுடைய தாய் தகப்பனுக்கு பிரயோஜனமா இருக்கார், தன்னை சார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு பிரயோஜனமா இருக்கார். அதுக்கப்புறம் தான் நம்புகிற தேவனுக்கு பிரயோஜனமாய், அந்த நம்புகிற தேவன் நமக்கு யாரு? முதல் தாய் தகப்பனுக்கும் இவர் என்னவாகிறார்? அந்த பையன் பிரயோஜனமாகிறார். இந்த பொறுப்பு வரும்போது அவரை சார்ந்தவங்களுக்கு என்னத்தை கொடுக்கிறார்? நிம்மதியை கொடுக்கிறார். பொறுப்பா ஒரு காரியத்தை பார்க்கும்போது யாராவது டென்ஷன் ஆக வேண்டியிருக்குமா? அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களோ அவருடைய தாய் தகப்பனோ ஏதாவது டென்ஷன் ஆக வேண்டியிருக்காது, நிம்மதியை கொடுக்கிறார். இந்த பொறுப்பு வரும்போது வேற என்ன அவருக்கு தேவைப்படும்? அந்த பொறுப்பை காத்துக்கிறதுக்கு என்ன தேவைப்படும்? பொறுப்பை தக்க வைத்துக் கொள்ள என்ன வேணும்? பலன் வேணும். அந்த பலன் யார்கிட்ட இருந்து வாங்கணும்?
தேவனிடத்தில்
தேவனிடத்திலிருந்து வாங்குறார்.
வா.
அந்த பலன் வந்தோடனே இந்த பையனுக்கு என்ன போகும்?
பயம்,
பயம்.
போய்
பயம் போனோன்னா என்ன வரும்?
தைரியம்.
தைரியம் வரும். தைரியம் வரும்போது எதை தக்க வச்சுக்குவார்?
கர்த்தருடைய பிள்ளைங்கிற ஸ்தானத்தை.
தன்னிடத்தில் கிடைத்த பொறுப்பை தக்க வச்சுக்குவார்.
தக்க வைத்து
தைரியம் வரலைன்னா அந்த பொறுப்பு என்ன ஆயிடும்?
பயமா மாறும். பயமா மாறும்.
அதான் பயம். பயம் பயமா மாறிடும். பயமா மாறினா அந்த பொறுப்பை தக்க வச்சுக்க முடியுமா?
முடியாது.
அப்ப அதை விட்டுட்டு நம்ம என்ன பண்ணிடுவோம்?
நம்மை விட்டு விலகி போயிடும்.
ஆனா அந்த பொறுப்புக்காக ஆசை ஆசையா என்ன பண்ணுவோம்? கேட்போம். அதை தக்க வச்சுக்க முடியலனா இது போய் தொலைஞ்சா போதுங்கிற லெவல்ல என்ன பண்ணுவோம்? அப்போ அந்த பொறுப்பை தக்க வச்சுக்கிறதுக்கு என்ன வேணும்? பலன் வேணும். அந்த பலன் வரும்போது பயம் போகும். பயம் போச்சுன்னா தைரியம் வரும். இந்த தைரியம் எதை தக்க வச்சுக்க பண்ணும்? பொறுப்பை.
தக்க வச்சுக்கணும்.